அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நட்சத்திரம் என்னன்னா திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு வந்து ஞாபகம் வரக்கூடியவர் யாரு? திருவாதிரை அப்படின்னா ஈஸ்வரன் தாங்க, சிவபெருமான் தான் நமக்கு ஞாபகம் வருவார் திருவாதிரை நட்சத்திரம். ஏன்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான தன்மை யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னா ஈஸ்வர பகவானுக்கு தான் இருக்குன்னு சொல்லலாம். அவர் தான் நீலகண்டன்னு பேர். ஏன் நீலகண்டன்னு பேர் வந்தது அவருக்கு? காலபுருஷ லக்னம்னு சொல்லப்படுகின்ற Mesham, Rishabam, Mithunam. காலபுருஷ லக்னத்துக்கு மூணாம் இடமான, ஓகேங்களா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய தன்மையே வந்து பார்த்தீங்கன்னா கண்டம்னு சொல்லுவோம். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துன்னு சொல்லுவோம், கண்டம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? காலபுருஷ லக்னம் மேஷ லக்னம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா Mesham, Rishabam, Mithunam. மிதுனத்துல இருக்கக்கூடிய அந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா நீலகண்டன்னு சொல்லுவோம் நம்ம. ஓகேங்களா? அந்த நீலகண்டனுடைய தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீலகண்டன் ஏன் பேர் வந்தது ஃபர்ஸ்ட்? அவர் வந்து நம்ம வந்து பாற்கடலை வந்து அமுதம் எடுப்பதற்காக பாற்கடலை கடைந்தாங்க. அதுல வந்து அமுதம் வந்தது மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா விஷமும் சேர்ந்து வந்தது. அந்த விஷத்தை வந்து அப்படியே விட்டோம் அப்படின்னா கலந்துரும்னு சொல்லிட்டு அந்த விஷத்தை மட்டும் தனியாக வந்து ருத்ரன் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா பருகினார் அப்படின்ற கதை இங்க இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். அப்ப திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது நீலகண்டன்னு சொல்றோம். நீலம் அப்படின்னா, இந்த நீலம் அப்படின்னாவே விஷம்னு அர்த்தங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட் என்ன, இந்த ராகு திருவாதிரை அப்படின்னா ராகுனுடைய நட்சத்திரம். ராகுனுடைய நட்சத்திரம் அப்படின்னா உங்களுக்கு பாம்புன்னு சொல்லுவோம், அரவம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த பாம்புனுடைய கலரே வந்து பார்த்தீங்கன்னா நீலம்னு சொல்லுவோம். அப்போ நீலகண்டன் அப்படின்ற ஒரு பேர், கருநீலம்னு சொல்லுவோம். அந்த நீலகண்டன் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கேயே வருதா அப்படின்னா கண்டம் வந்து நீளமா போயிடுச்சான் அந்த விஷத்தை சாப்பிட்டதுனால. அதனால்தான் நீலகண்டன்னு சிவனுக்கு பேர் வந்தது. இப்ப சிவன்னு சிவன்னு சொல்றோம் இல்லைங்களா? சிவான்ற பேர் எப்படி வந்தது? சிவன் அப்படின்னு சொன்னாவே எப்படி அந்த பேர் வந்தது? நீங்க சிவா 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 சி அப்படின்னு நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி போட்டீங்கன்னு வச்சுக்கலாம், வாசி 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 வாசின்னு வரும். இந்த வாசி யோகத்துல நம்ம குண்டலினி அப்படின்னு ஒரு சக்தியை எழுப்பக்கூடிய சக்தி வந்து வாசி யோகத்துக்கு தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வாசியினுடைய தத்துவமே வந்து திருவாதிரை நட்சத்திரம் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிவா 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 சிவான்னு சொல்லும்போது வாசின்னு வருது இல்லைங்களா? அந்த வாசி அப்படின்னு சொன்னாவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே வாசி யோகம்னு சொல்லுவாங்க, காற்றினுடைய தன்மைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மிதுன ராசியே வந்து காற்று தத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராசி. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காற்றுல இருக்கக்கூடிய தத்துவத்தை வைத்துக்கொண்டு நீதான் பரபிரம்மம், உனக்குள்ளேயே தத்துவமசின்னு சொல்லுவாங்க. தத்துவமசி அப்படின்னா நீயே தான் பரபிரம்மம், உனக்குள்ளேயே எல்லாமே இருக்கு, நீயே தான் கடவுள், தத்துவமசி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீயே தான் கடவுள். அது எப்படி உணர்றது? அதை வாசி யோகத்தில் சென்றால், சூரியகலை சந்திரகலைன்னு சொல்லுவாங்க. இந்த வாசி யோகத்தில் சென்றாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தத்துவங்கள் சித்தியடையுமா அப்படின்னா சித்தியடையும்னு சொல்லுவாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு முக்கியமான கோயில் எந்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயில். சிதம்பரம் நடராஜரை ஏன் சொல்றோம் நம்ம அப்படின்ற ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். இப்போ திருவாதிரை நட்சத்திர சிதம்பரம் நடராஜர் சிவன் வச்சிருக்கிற அந்த மான் இருக்கு இல்லையா, ஓகேங்களா, கையில் இருக்கக்கூடிய மால், அது வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம், அதிநட்பு தாரையாக வரக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். அவர் வச்சிருக்கிற நெருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த நெருப்பே வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம், அதாவது ஒரே தாரை அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு ஒரே தாரையாக வரக்கூடிய தன்மை என்னன்னா திருவாதிரை சுவாதி சதயம். ஓகேங்களா, ஏக தாரைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, ஒரே தாராபலன் இருக்கக்கூடிய தன்மை இருக்கான்னு இருக்குன்னு சொல்லலாம். ஏன் இதை வந்து இந்த அளவுக்கு டீட்டெயில் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரங்களுக்கும் சயின்ஸுக்கும் நம்ம தைராய்டு சம்பந்தப்பட்ட சுரபிக்கும் நம்ம வீரியத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னா இருக்கு அப்படின்னு. சயின்ஸ் தாங்க ஜோதிடம், சயின்ஸ் தாங்க நட்சத்திரத்தினுடைய தன்மை அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அவர் வச்சிட்டு இருக்கிற அபய அஸ்த முத்திரைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த அபய அஸ்த முத்திரைன்னு சொல்லப்படுகின்ற அந்த முத்திரையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த தாராபலன்ல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மித்திர தாராபலன்ல வரும். அபய அஸ்த முத்திரையே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரமாக வரக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு. அப்போ சிதம்பரம் நடராஜருக்கும் நம்மளுடைய பிரம்மஸ்வரூபம், நம்மளுடைய வாசி யோகத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? நம்மளுடைய இறைநிலைக்கும் சம்பந்தம் இருக்கா? நம்ம கண்டத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? அப்போ யாரெல்லாம் ALP லக்னம் திருவாதிரை நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கோ அவங்கெல்லாம் வந்து இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொள்ளலாமா? அதாவது திருவாதிரை நட்சத்திரம் நடராஜர் வழிபாடு, சிவ வழிபாடு பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஓகேங்களா? அவர் வச்சிட்டு இருக்கிற அந்த திலகம் இருக்கு இல்லைங்களா, திலகம், அந்த திலகமே வந்து கிருத்திகை நட்சத்திரம். அப்போ கிருத்திகை நட்சத்திரம்னா சிவன், சிவனுடைய அம்சம்தான் இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த காலகட்டத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரம் செல்லும்போது நம்ம வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா ஈஸ்வரன் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. கண்டம், அதனால தான் என்ன பண்ணாங்க, ருத்ராட்சத்தை வந்து கண்டத்தில் அணிவாங்க நிறைய பேர். ஓகேங்களா? அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்கு. ஏன் ருத்ராட்சம் கழுத்தில் அணிகிறாங்க? திருநீலகண்டனுடைய ஞாபகார்த்தமாக தான் கழுத்தில் அணிகிறாங்க அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அடுத்த நட்சத்திர தொகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.